வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒர்க் பண்ணுற ஆர்கனைசேஷனில் உங்களுக்குன்னு ஒரு நல்ல ஒரு இடம் வேணுமா அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அதுக்காக ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் உழைக்க ஆரம்பிக்கணும். ஸோ உங்களுடைய தினசரி வேலைகளில் நீங்கள் கவனம் செலுத்தி அதை வந்து கரெக்டாக முடிக்க பழகிக்கணும். உங்களோட ரிப்போர்ட்டிங் ரிலேஷன்ஷிப், உங்களுடைய ஹெச்ஓடி கிட்ட உங்களுக்கு ஒரு நல்ல நேம் கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கூட வந்து நீங்கள் வந்து ஜெல்லாக இருக்கணும். அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். அவங்களுக்குள்ள வந்து ஒரு டீம் ஒர்க் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் வந்து உருவாக்குறதுக்கு பழகிக்கணும். ப்ளஸ் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு எக்ஸல் ஷீட் மெயின்டைன் பண்ணுங்க. அந்த ஷீட்டில் ஒரு 3 வகையாக பீப்புளை பிரிச்சுக்கலாம் நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷனில் இருக்கிறீங்கன்னா. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸானவங்க, உங்களுக்கு ப்ரொஃபஷன் விஷயமா எந்த விஷயம்னாலும் நீங்கள் அவங்ககிட்ட தான் இன்ஃபார்ம் பண்ணுவீங்க அப்படின்ற விஷயங்கள் ஒன்று. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பப்போ தேவையோ அப்போ மட்டும் தான் நீங்கள் அவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுவீங்க அப்படின்ற விஷயம் ஒன்று. இன்னும் ஒன்று, உங்களுக்கு வந்து அதிகமாக பழக்கம் இல்லாத சில பேர். இப்படி மூணு வகையான பீப்புள் வந்து நீங்கள் வந்து உங்களை சுற்றி கிளாஸிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து எக்ஸல் ஷீட்டில் யார் யார் என்னன்ற மெயின்டைன் பண்ணுங்க. ஒவ்வொருத்தருக்கு நேராகவும் வந்து எக்ஸல் ஷீட்டில் அவங்களுக்கு நேராக நீங்கள் அவங்ககிட்ட என்ன மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் போடுங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து அதாவது வந்து ரொம்ப வந்து வெரி பாசிட்டிவ், பாசிட்டிவ் இல்லை வந்து வீக், அந்த மாதிரி வந்து சில சில குறியீடுகளை வந்து உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து ரேட்டிங் கொடுங்க. அவுட் ஆஃப் 10 ஸ்கேல் வந்து இவங்களுக்கு இவங்களோட நீங்கள் இருக்கிற ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி மியூச்சுவலாக உங்களுக்குள்ள எப்படி எந்த அளவுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்றத அவுட் ஆஃப் 10 ஸ்கேல் ரேட்டிங்கில் நீங்கள் வந்து ரேட்டிங் பண்ணுங்க. 8, 9, 7 இல்லை 5, 3, 0, 1 எப்படி வேணா கொடுங்க. ஸோ இப்படி நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து ரிலேஷன்ஷிப் வந்து இது பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் ப்ரொஃபஷனில் நீங்கள் ஷைன் ஆகிறதுக்கு யார் யார்கிட்ட நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத கொஞ்சம் நீங்கள் வந்து யோசிச்சு பார்த்து அவங்ககிட்ட இப்போ என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க, என்ன லெவலில் இருக்கிறீங்க, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அவுட் ஆஃப் 10 ஸ்கேல் என்ன ரேட்டிங்கில் இருக்குது அப்படின்றத அதுக்கு வந்து ஒரு மார்க் கொடுங்க. இந்த மார்க் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிக்கும், அது தொடர்பான சில விஷயங்கள் நீங்கள் கொடுக்கறது, அது தொடர்பான சில விஷயங்கள் அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறது, இந்த மாதிரி அவங்க எங்கெங்க வீக்காக இருக்கிறாங்க அதுக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது லேர்ன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சில ஒரு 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 ரிலேஷன்ஷிப் கிரியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இப்படி நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள கொஞ்சம் வந்து வகைப்படுத்தி யார் யார்கிட்ட எந்தெந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் வேணும், உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு லைஃப்ல ஒரு கரியர் டெவலப்மெண்ட்டுக்கும் சரி, நீங்கள் என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கணும், அதுக்கு யார் யார் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க, அது தொடர்பான விஷயங்கள் யாருக்கு தெரியும், அவங்ககிட்ட உங்களுக்கு என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப் இருக்குது இந்த அவுட் ஆஃப் 10 ஸ்கேல் ரேட்டிங்கில் அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து கிளாஸிஃபை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு டேட்டா கிடைக்கும். இந்த டேட்டா வந்து எவ்ரி மந்த் இல்லை எவ்ரி வீக் எவ்ரி சண்டே உங்களுக்கு வந்து வீக்லி ஆஃப் அன்னைக்கு நீங்கள் உட்காந்து இந்த டேட்டாவில் வந்து ஏதாவது சேஞ்ச் இருக்கா அப்படின்றத நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே வாங்க. இது உங்களுக்கு நாளடைவில் நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். அட்லீஸ்ட் இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணி முடிக்கிறதுக்கு இதில் வந்து நீங்கள் ஓரளவுக்கு ஒரு ப்ராக்ரஸ் பார்க்கறதுக்கு அட்லீஸ்ட் வந்து 6 months to 1 year கிட்டத்தட்ட ஆகும். பொதுவாகவே ஒருத்தவங்க நம்ம மேலே கோபமாக இருக்கிறாங்கன்னா அவங்க நம்ம மேலே இருக்கிற கோபத்தை மறக்கிறதுக்கு மினிமம் வந்து 6 months ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைக்காலஜி சொல்லுது. இது வந்து எது தொடர்பான கோபம் அப்படின்ற விஷயமும் இருக்கு. பட் பொதுவாகவே ஒருத்தர் நம்ம மேலே வந்து ரொம்ப கோபமாக இருக்காங்க, நம்மளை அவாய்ட் பண்றாங்க அப்படின்னா அதிகபட்சம் 6 months தான் அதோட டென்யூர் அப்படின்னு ஒரு சைக்காலஜியில் ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்படி வந்து உங்க மேல கோபமா இருக்கவங்க இல்ல நீங்க யார் மேல கோபமா இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் வந்து வகைப்படுத்தி கிளாஸிஃபை பண்ணி இந்த அவுட் ஆஃப் 10 ஸ்கேல் ரேட்டிங்கில் எக்ஸல் ஷீட்டில் நீங்கள் அழகான ஒரு ரிலேஷன்ஷிப் சார்ட் வந்து ரெடி பண்ணீங்கன்னா உங்களோட கரியருக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது தொடர்பாக நம்ம இன்னும் நிறைய சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.